Thiruppavai Pasuram 6. இன்றைய நாள் பாசுரம் தொடங்கி ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு தோழிமார்களையாக எழுப்புவதாக அமைந்திருக்கக்கூடிய பாசுரங்கள். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அன்பு தோழியே, பெண் பிள்ளையே, எழுந்திராய். பறவைகள் ஒலி எழுப்பக்கூடிய ஓசையை பார். பறவை அரசன் என்று சொல்லக்கூடிய கருடன் வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமானின் திருக்கோயிலில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சங்கினுடைய ஓசை உன்னுடைய காதில் விழவில்லையா? பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகியினுடைய பாலை குடிப்பது போல் குடித்து அவளுடைய உயிரை குடித்தவனும் சகடாசுரனுடைய உயிரை குடித்தவனும் ஆகிய கண்ணபிரானுடைய திருநாமத்தை தங்களுடைய உள்ளத்தில் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெதுவாக எழுந்து ஹரி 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 என்று பேரரவம் இடுகிறார்களே, அந்த சத்தமுமா உன் காதில் விழவில்லை? உடனே எழுந்து இவற்றை எல்லாம் கேட்டு உள்ளம் குளிர நீராடவா என்று தன் தோழியை அழைக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார்.